உலகம் முழுவதும் வாழக்கூடிய Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனிப்பெயர்ச்சி 2025 முழு விவரத்தையும் உள்ளே பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த சனி பெயர்ச்சி, ஜென்ம சனி எப்படி இருக்கும்னு அவங்க வீட்டில், பக்கத்து வீட்டில், ஏற்று வீட்டில் பேசி பார்த்துருக்கிற சாமி. ஆனால் உண்மையான அனுபவம், இந்த ஜென்ம சனி என்னை ஒரு வழியாக படுத்தி எடுத்துடுச்சு. இவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கும்னு நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இவ்வளோ பெரிய ஒரு அனுபவம் ஏற்படும்னு நினைக்கவே இல்லை சாமி. குடும்பத்தையே அது சின்ன பின்னமாக்கிடுச்சு. நிறைய கும்பராசி என்பர்கள் சொல்லக்கூடியது, சார் ஒரு நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு நிம்மதியாக போயிட்டு இருக்கும். ஒரு 4 பேர் தான் இருப்பாங்க, 4 பேரும் ஒரு ஒற்றுமையாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, வெளியில் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு பேர் அலை ஏற்பட்டதை போல், ஒரு பூகம்பம் ஏற்பட்டது போல், ஒரு வெடிகுண்டு வெடித்த மாதிரி அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய நிகழ்ச்சி, அது அந்த குடும்பத்தையே சிதைச்சி சின்னாபின்னமாகி இருக்கும். இந்த மாதிரி அந்த குடும்பம் தலைகீழாக, சூழ்நிலை தலைகீழாக மாறி இருக்கும். இதெல்லாம் நிறைய நம்ம கும்பராசிக்கு பார்த்துருக்குறோம். திடீர்னு ஒரு சில இடங்கள்ல அந்த கணவர்களையோ அல்லது உரிய உயர்ந்த உறவுகளையோ இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இது ஏன் நடந்தது, இது எப்படி நடந்தது தெரிஞ்சே ஆகணும் சாமி, எனக்கு தெரியவே இல்லை, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, இவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்னு பல நாளாக பேசாமல் சாப்பிடாமல் சண்டை போட்ட தவிச்ச உள்ளங்கள் எல்லாம், அன்பு உள்ளங்கள் எல்லாம் கும்பராசியில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கும்பராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு புரியும், தெரியும் என்பதை விட தெரிஞ்சுக்கிறது வேற, புரிஞ்சுக்கிறது வேற. அப்போ உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு புரிகிறது கும்பராசி என்பர்களே, அதனால் தான் சொல்கிறேன், ஜன்ம சனி முடிந்தது. இனி வரக்கூடிய அந்த சனி பகவான் பாத சனியாக மட்டுமே இருப்பார். இந்த பாத சனி கூட உங்களுக்கு பெரிய பாதகத்தை செய்ய மாட்டார். இது ஏதோ நீங்கள் நான் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக, நாங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்களாக ஏதோ ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசுகிற மாதிரி இருக்கே, எப்படி சொல்கிறீங்க சாமி, எங்களுக்கு பாத சனி பாதகத்தை செய்யாதுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால், கும்பராசி என்பர்களே, நீங்கள் நான் ஒவ்வொரு சப்ஜெக்டாக எப்பவுமே எனக்கு பிரித்து சொல்கிறது தான் வழக்கம். தொழிலுக்கு தனியாக, குடும்பத்துக்கு தனியாக, மாணவ செல்வங்களுக்கு தனியாக, வேலை வாய்ப்புகளுக்கு, கடன் சுமைகளுக்கு, திருமணத்திற்கு, குழந்தை பாக்கியத்திற்கு, உடல்நிலை ஆரோக்கியத்திற்கு தனித்தனியாக சொல்லி தான் எனக்கு பழக்கம். ஆனால் ஜென்ரலாக சொல்ல வேண்டிய கண்டென்ட்டே இங்கே அதிகமாக இருக்குது. இப்போது கும்பராசி என்பர்களே, இந்த பாத சனி அடுத்த 2.5 வருஷம் 3 வருஷம் நடக்க போகுது. ஏன்னா ஒரு சனி பெயர்ச்சி தான் இங்கே நடக்குது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி வாக்கியப்படி அது அடுத்த மார்ச் தான் நடக்குது. இடைப்பட்ட காலத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லது தான் செய்யணும்னு எப்படி தெரியுமா சொல்கிறேன் சார்? இப்போது இந்த சனி பெயர்ச்சி நடந்துடுத்துனா ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வந்துடுத்துனா ஒரு 1.5 மாதம் நீங்கள் கஷ்டப்படணும். ஏப்ரல் மே 20 தேதி வரையிலும். மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்துடுச்சுன்னா குரு பகவான் உங்களுக்கு கேந்திரம் ஏறி விடுவார். குருவுக்கு 9வது வீடாக நீங்கள் இருப்பீங்க. 5 9 இருக்கும்போது குருவுடைய பார்வை அத்தனை பாவங்களையும் கரைத்து விடும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு அதான் சொன்னாங்க. அப்போது கும்பராசி என்பவர்களே, குரு பார்வை கிடைச்சதுன்னா இந்த குரு பயிற்சி தான் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப முக்கியம் உங்களுக்கு குரு பயிற்சி. அப்போ இந்த சனி பயிற்சி நடந்து ஒரு 48 45 நாளுக்குள்ள ஒரு மண்டலத்துக்குள்ளே குரு உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதையும் கடந்து குரு கடகத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 6 8 மறைஞ்சிருவார்ல, மறைய மாட்டார். எங்கே கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய சனி பகவானை பார்ப்பார். அங்கே சனி குரு தொடர்பு ஏற்படும். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவால் இந்த பாதக சனி பாதகத்தை செய்யாது. முழு பொறுப்பையும் 2 11 கூடிய குரு பகவான் எடுத்து 2 ஆண்டுகள் உங்களை வழி நடத்தப் போகிறார் கும்பராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அல்லது எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக ஒரு குலதெய்வ வழிபாடு அல்லது ஒரு குருவை கையில் எடுத்து அந்த குருவுடைய வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைகிறது கும்பராசி நேயர்களே. பொதுவாக கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது கடன் சுமைகள், அடைக்க முடியாத கடன்கள், அல்லது குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அடம் பிடிக்கிறது, அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவிக்கிறது, எப்படி சமாளிக்கிறது அவங்கள அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது, இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும்.
அப்போ அந்த மாதிரி குடும்ப கவலைகள், குடும்ப கஷ்டங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் பிரச்சனையாக இருக்குமே ஆனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம், நன்மை நடக்கும். அதே போலத்தான் பிள்ளைகளுடைய கல்வி படிப்பு, நல்லா படிச்சிருந்த பையன் சாமி இப்போ படிக்கவே மாட்டேங்கிறான், நல்லா ஒர்க் பண்ண பையன் சாமி இப்போ இந்த மாதிரி இருக்கான், அல்லது நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தார் வீட்டுக்கார் இப்போ போகவே மாட்டேங்கிறாரு. அப்போ ஏதோ ஒரு விஷயம் தொடர்ந்து கண்டினியூவாக நடந்திருக்கும், திடீர்னு அது ஸ்டாப் ஆகிருக்கும். அது வருமானமாக இருக்கலாம், வாடகையாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். அப்போ எந்த விஷயம் உங்களுக்கு தடைப்பட்டதோ அந்த தடைப்பட்ட விஷயம் அல்லது அந்த தடைகள் விலகும் கும்பராசி அன்பர்களே. இதே போல தாங்க உத்தியோகமும் வேலை வாய்ப்பும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் நல்ல உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மாணவ செல்வங்கள், அது ஆணாக இருந்தாலும் மாணவ மாணவிகள், இவங்களுக்கும் இந்த JEE, நீட்டு இது போன்ற பரீட்சைகள், IAS, IPS இது சார்ந்த துறை சார்ந்த ஏதேனும் எக்ஸாம்ஸ் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட என் பையன் பாஸ் பண்ணுவானா, என் பொண்ணு பாஸ் பண்ணுவாங்களா, CA pass பண்ணுமா, இந்த மாதிரியான கேள்விகள் உங்களிடத்தில் இருக்குமே ஆனால் கும்பராசிக்கு நேரம் நல்லா இருக்குது. அதற்குரிய ஒரு சில சிறிய எளிய பரிகாரங்கள் செய்வார்களே ஆனால் மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் மெயினாக டிப்ரெஷன்ஸு, உடல்நிலை ஆரோக்கியம், பிபி, சுகர்ஸ் இந்த மாதிரி நிலையான வியாதிகள் அல்லது அது ஒரு மனசு கவலையாக இருக்கிறது, இது போன்ற வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது மனசு கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுடைய கேள்விகள் என்ன, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.